அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற DD next level, Devil's double next level. அதுதான் அந்த படத்தோட பேர். அதோட ஷார்ட் ஃபார்ம் தான் DD next level, DD returns. இதெல்லாம் நம்ம சந்தானம் வந்து நமக்காக வேறு லெவலில் கொடுத்த படம். அதே லெவலில் இருக்கா டிடி நெக்ஸ்ட் லெவல் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இருக்குது. அதை விட ஒரு படி தாண்டி இருக்குது அப்படிங்கிறது தான். இந்த கமல் பற்றி சொல்லுவாங்கள்ல, ஒரு 5-6 வருஷம் கழித்து வர வேண்டிய படத்தை முன்னாடியே எடுத்துருவார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்குங்க இந்த சந்தானம் படம். அதுக்காக புரியாமலாம் இல்லை, புத்திசாலிகளுக்கு மட்டும் இல்லை, சாதாரண பொது ஜனங்களுக்கும் புரிகிற மாதிரி தான் இந்த படம் இருக்குது. படத்தில் என்ன கதை என்ன களம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை மாதிரி ஒரு யூடியூப் ரிவ்யூவர் சந்தானம், கிசா 47 அவரோட பேர். அவர் எந்த படம் வந்தாலும் மொக்கையாக இருந்தால் அதை மொக்கன்னு சொல்ல கொஞ்சம் கூட தயங்காதவர். அப்படிப்பட்டவரை ஒரு தேட்டருக்குள்ளார இருந்துக்கிட்டு, அதுவும் ஆவியாக இருந்துக்கிட்டு ஆட்டி படைச்சி அழிக்க நினைக்கிறாரு செல்வராகவன். அதனால் அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு ஸ்பெஷல் ஷோ போட்டிருக்கோம் உங்களுக்கு மட்டும், நீங்கள் உங்கள் ஃபேமிலியோடு வாங்கன்னு அழைப்பு அனுப்புகிறாரு. சந்தானம் ஃபேமிலியை கூப்பிடாம தான் மட்டும் போய் அந்த தேட்டரை பார்த்துட்டு, இது ஏதோ அமானுஷ்ய சக்திகள்லாம் நிரம்பிய தேட்டர் மாதிரி தெரியுது, இது உள்ளார போனால் திரும்பி வர முடியாது, திரும்பி வந்துடுறாரு. ஆனால் இவங்க ஃபேமிலி, அதுவும் குறிப்பாக இவருடைய காதலி அந்த டிக்கெட் எடுத்து வச்சு ஃபேமிலியே கூட்டுக்கிட்டு, சந்தானத்தோட அப்பா யாருன்னு கேட்டிங்கன்னா நிழல்கள் ரவி, அவர் ஒரு ஆட்டோ டிரைவர். அம்மா கஸ்தூரி, அவங்க ஒரு பக்தி மான், வெள்ளிக்கிழமையான ஒரு பொழுது இருக்கிறவங்க, அந்த அளவுக்கு விரதத்தில் அதிலெல்லாம் வேற லெவல் லேடி. சந்தானத்துக்கு அம்மா கஸ்தூரியா, அதுதாங்க படம். வேற லெவலில் பண்ணியிருக்கிறாரு சந்தானம் உண்மையாக. இதை வந்து இந்த நெக்ஸ்ட் லெவல் நிச்சயமாக வேற லெவல். இப்போது இவங்கெல்லாம் இந்த தேட்டருக்கு போகிறாங்க. ஐயோ தான் குடும்பம் தேட்டருக்கு போயிடுச்சு, நம்ம இந்த படத்தோட கதை வசனம் இன்னும் பல விஷயங்களில் இருக்கிற சேது இந்த படத்தில் ஒரு சீனில் நடிச்சிருக்கிறார். அதான், என்னப்பா கிசா உன் ஃபேமிலியெலாம் படத்துக்கு போகிறேன்னு போச்சு, நீங்கள் வந்து நிற்கிற அப்படின்னோன்னா பதறை அடிச்சுக்கிட்டு பைக் எடுத்துகிட்டு அந்த தேட்டருக்கு வர்றாரு. தேட்டருக்குள்ளார போன அப்பா அம்மா அங்கே காணும். சந்தானத்துக்கு பக்குன்னு இருக்குது. கூட படம் பார்க்குற மாதிரி சிலர் இருக்காங்க, அப்புறம் காணாமல் போகிறாங்க. எல்லாம் ஆவி ஆட்டம்.
இப்போது அந்த ஆவியை எதிர்த்து சந்தானம், அந்த அமானுஷ்ய சக்தியை எதிர்த்து சந்தானம் போராட வேண்டிய சூழல். ரிவ்யூவர்ஸ் யாராக இருந்தாலும் படத்தை பற்றி என்ன மாதிரி ப்ளஸ்ஸாக தான் சொல்லணும், சிலர் மாதிரி கழுவி ஊற்றக்கூடாதுங்கிறது இறந்து போன செல்வராகவனோட ஒரு எண்ணமாக இருக்குது. அதனால தான் அவர் இந்த மாதிரி ரிவ்யூவர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வச்சு காலி பண்ண நினைக்கிறாரு. இப்படி ஒரு ஒருத்தருக்கும் ஸ்பெஷல் ஷோ போட்டு ஓப்பனிங்கே நம்ம பயில்வான் ரங்கநாதன், ஏன் புழு சட்டை மாறன், ஏன் நான் என்ன கூட ஒரு ரெண்டு பாசிங் த்ரோவில் காமிச்சிருக்கிறாங்க நம்ம வேற லெவல் சினிமாவோட. அது இல்லாமல் நம்ம இட்ஸ் பிரசாந்த் அவரும் வராரு. அவருக்கு ஏற்கனவே இந்த தண்டனை கொடுக்கப்படுது. அப்படி போனவர் திரும்பி வரவே இல்லை. அதுக்கப்புறம் தான் சந்தானத்துக்கு இந்த அழைப்பு. சந்தானம் அப்படி தேட்டருக்குள்ளார போய் தம் ஃபேமிலியை தேடுறப்போ அங்கேருந்து அந்த அமானுஷ்ய ஆவி சக்தியால் தூக்கி அடிக்கப்பட்டு ஒரு குரூஸ், ஒரு சொகுசு கப்பலுக்குள்ளார அனுப்பி வைக்கப்படுறாரு. சந்தானத்து கூட வீண் பேச்சு கணேஷ்கரும் மொட்டை ராஜேந்திரனும் சேர்ந்து போகிறாங்க. போனவங்க என்ன ஆனாங்க? சந்தானம் தான் ஃபேமிலியை மீட்டுட்டு வந்தாரா? அங்கே பார்த்தீங்கன்னா கொலவெறியோட ஒரு கும்பல். அந்த கப்பலில் இருக்கிறது பரவாயில்ல, அந்த கப்பல் ரிப்பேருன்னு சொல்லி 2 நாள் ஒரு தீவில் இறக்கி விட்றாரு அந்த கப்பலோட கேப்டன். ஆமாங்க, இந்த இடத்துல ஒன்று சொல்லி ஆகணும், ஆட்டோ டிரைவராக இருந்த நிழல்கள் ரவி அங்கே கப்பலுக்கு கேப்டனாக இருக்காரு. நம்ம கஸ்தூரி அம்மா அவங்க மாடர்ன் ட்ரெஸ்ஸில் சந்தானமே மயங்குற லெவலில் இருக்கிற, சும்மா பேச்சு சொல்கிறேன், படத்தில் அப்படிப்பட்ட சீன்லாம் இல்லை. அந்த அளவுக்கு, அதான் நம்ம மயங்குற லெவலுக்கு அவங்களுக்கு ஒரு கெட்டப்பு. தெலுங்கு பேசிக்கிட்டு ஐயோ ஒரு பொழுது இருக்கிற என் அம்மாவா வெள்ளிக்கிழமையான அப்படின்னு இவர் பதறாரு. அதை விட தங்கச்சி நமக்கு தண்ணி குடத்தோட வர்றப்ப அது யாசியா ஆனதுன்னே நமக்கு தெரியாது. கப்பலுக்குள்ளார போனோன்னே அது அந்த தங்கச்சியை டாவடிக்கிற ஒரு என்ன சொல்கிறது, நம்ம கௌதம் மேனன் டிடெக்டிவ், அவரோட படம் வேட்டையாடு விளையாடல கமலுக்கு கொடுத்த கேரக்டர், டிடெக்டிவ் கேரக்டரில் அவர் வராரு. அவர்கிட்ட சந்தானம் வந்து இது மாதிரி இது எல்லாமே அமானுஷ்ய சக்தியால் நடக்குது, என் குடும்பத்தை தொலைச்சிட்டு நிற்கிறேன், இது எல்லாமே என் காதலியை காணவே காணோம் அப்படின்னா அவங்க காதலி ஃபோட்டோவில் ஃப்ரேமாக இருக்காங்க. இப்போ செத்து போன காதலி, காணாமல் போன ஃபேமிலி, இது கூட போன மொட்டை ராஜேந்திரன், கணேஷ்கர், அது இல்லாமல் உள்ளே சுற்றிக்கிட்டு இருக்கிற நம்ம கௌதம் வாசுதேவ மேனன், இவங்களெல்லாம் கூட்டிக்கிட்டு அந்த தீவுலேருந்தும் அந்த கப்பல்லேருந்தும் சந்தானம் திரும்பி தான் ஏரியாவுக்கு வந்தாரா, இல்லை இந்த மாதிரி படங்களை கழுவி ஊற்றுற ரிவ்யூவர்ஸுக்கு செல்வராகவன் கொடுத்த தண்டனையில் சிக்கி திணறினாரா அப்படின்றது தாங்க இந்த படத்தோட கதையும் கிளம்பும். சந்தானத்தோட புத்திசாலித்தனம், சந்தானம் மட்டும் இல்லை, இந்த படத்தோட இயக்குனர் பிரேமானந்த் அவருடைய புத்திசாலித்தனம், ரெண்டு பேருங்க ஒரு நிமிஷம் கூட நீங்கள் ஸ்க்ரீனை விட்டு உங்கள் கண்ணை அகற்ற முடியாது. அப்படி அப்படியே போய்கிட்டே இருக்குது ஃபாஸ்ட்டாக கட கட கடன்னு. அது இல்லாமல் நமக்கு சாப்டர் 1 சாப்டர் 2 ஐயோ இந்த இடத்துல மியூசிக் வரல, அப்போ ஒன்றும் பெருசாக ஒன்றும் இருக்காது, இந்த இடத்துல பயமுறுத்துகிற மியூசிக் வருது, பேய் வரப்போகுது, அமானுஷ்ய சக்தி அடிக்க போகுது அப்படின்னு ஒரு ஒரு சீனுக்கும் பில்டப் கொடுக்கறது இருக்கு பாருங்க. அதில் நம்மளை வேற லெவலில் தூக்கிட்டு போயிடுறாங்க. நேற்று இந்த படத்தை பார்த்து விழுந்து விழுந்து சத்தம் போட்டு சிரிச்சதுனால தான் என் தொண்டை இப்போ அந்த ஆவிக்கிட்ட மாட்டின சந்தானம் மாதிரி ஆயிடுச்சு. சந்தானம் உடம்ப ஹீரோவுக்காக அவ்வளோ வருத்திக்கிட்டு நடிச்சிருக்கிறாரு. ஆனால் அது அத்தனையும் ரசிகர்களுக்கு சந்தோஷம் தர்ற மாதிரி இருக்குது. அதுவும் மாறன் ஒரு பக்கம், ஐயோ இந்த லொள்ளு சபா மாறன், உண்மையாகவே இங்கே மாறன்லாம் சந்தானத்துக்கு ஒரு வரப்பிரசாதம். சேது ஒரு சீனில் வந்து கலக்கிறாரு, மாறன் பல சீனில் வந்து, அதுவும் ஒரு இந்த பனிப்பெண் வந்து பீங்கான் கப்பை போட்டு உடைச்சிரும் இவர் குதிச்ச குதியில். அப்போ சிரிச்சுட்டு சொல்லுவார் பாருங்க, சும்மா ஜாலின்ற மாதிரி, வேற லெவல். அதை விட அவரு கஸ்தூரியை பார்த்து பின்னாடியே அலையிறது, நாக்க தொங்க போட்டுக்கிட்டு. இவ்வளோ பேய் இந்த கலவரத்துக்கு மத்தியிலும் இவ்வளோ காமெடிகள், ஒரு ஒரு சீனையும் சொல்லிக்கிட்டே போகலாங்க. இதுதான் அதுதான் இல்லை, போகிற போக்கில் கூகுள் மேப்பை கூட என்ன அவன் கொண்டு போய் ஆற்றுல தள்ளி விட்டுருவான் போல் இருக்குது அப்படின்னு சந்தானம் இந்த தேட்டரை தேடி முத முத வர்றப்ப இந்த மாதிரி ஒன்று ஒன்றையும் கலாய்க்கிறது அவ்வளோ பிரமாதம். அது சந்தானத்தால் மட்டும்தான் முடியும் இந்த மாதிரி படங்கள் செய்ய. சந்தானம் எஸ்டிஆரோட வேண்டுகோளை ஏற்று திருப்பி அவர் கூட காமெடியாக இருந்தாலும் அதில் இன்னொரு ஹீரோங்கிற லெவலில் தான் இருப்பார் சந்தானம். ஏன்னா 12 வருஷம் கழித்து ஜெயித்த படம் விஷாலோட மதகஜ ராஜாவில் சந்தானம் தானே அந்த படத்தையே தூக்கி நிறுத்தினார். ஸோ அந்த மாதிரி எஸ்டிஆரோட படத்துக்கு பக்கபலமாக இருக்க போகிறாரு. எஸ்டிஆர் ஏதோ சொல்கிறாங்களே 48ஆ 58ஆ, அதில் அந்த மாதிரி சந்தானத்துக்கு இந்த படம் உண்மையாகவே இப்போ அவர் டோட்டலாக ஹீரோவாக மாறிட்டார். ஆனாலும் நட்புக்காக எஸ்டிஆர் கூட ஒரு படம், அடுத்து இந்த படத்தை தயாரித்த ஆர்யா கூடவும் ஒரு படம் நடிக்கிறேன்ட்டு சொல்லியிருக்கிறாரு. பண்ணட்டும், அதெல்லாம் தப்பு இல்லை. ஆனாலும் உண்மையாக சந்தானம் இந்த படத்தில் என் காதலி, நான் ரொமான்ஸ் பண்ணணும், பாட்டு பாடணும், ஆடணும் அப்படின்லாம் எந்த இதுவும் கேட்காம ஃபுல்லாக வர்ற தேட்டருக்கு வர்ற ரசிகர்கள்லாம் என்டர்டெயின் பண்ணணும்னு ஒரு சபதமாக எடுத்துக்கிட்டு பண்ணியிருக்காரு பாருங்க. Very nice. இவருக்கு ஒரு எலி காமெடி இருக்குன்னா அவருக்கு ஒரு டைரி காமெடி, அவருக்கு ஒரு டைரி காமெடி இருக்குன்னா நிழல்கள் ரவிக்கு டைரியை தள்ளி தள்ளி, ஐயோ நிழல்கள் ரவி கேப்டனாக மாட்டிக்கிட்டு பாத்ரூம் எட்டி பார்க்கு சீன்லாம் இருக்க பாருங்க. பாத்ரூம் போயிட்டு, அதாவது டூ பாத்ரூம் போயிட்டு இருக்க. அதாவது எதையுமே விரசம் இல்லாமல் சொன்னால் நாம் விழுந்து விழுந்து சிரிக்கலாங்கிறதுக்கு இந்த படம் ஒரு இது. ஆனாலும் சில இடங்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம கமல் கொஞ்சம் அட்வான்ஸாக எடுப்பார்ல, அது கொஞ்சம் பொதுமக்களுக்கு புரியறதுக்கு கஷ்டமாக இருக்கலாம். ஆனால் இந்த படத்தை ஒரு முறை அந்த பார்த்து அந்த சீன் கடந்த பிறகு உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். அதுதான் இதில் பியூட்டி. இதில் நடிச்சிருக்கிற எல்லோருமே சிறப்பாக இருக்காங்க.
ஏய் வீண் பேச்சுன்னு அவர் சொல்கிறது. அதே மாதிரி ரிவ்யூ பண்ணுறவங்களுக்கு கிளைமாக்ஸில் சப்போர்ட் பண்ணுவார் பாருங்க. நீங்கள் நல்ல படம் எடுத்தால் ஏன்டா அவங்க கழுவி ஊற்ற போகிறாங்க. அதாவது அந்த இடத்துல சந்தானமும் ஒரு தயாரிப்பாளர், ஒரு நடிகர், எல்லா விதத்துலையும் ஒரு காமெடியன் எல்லாமே. அப்படிப்பட்டவர் ரிவ்யூவர்ஸ்க்காக பேசுகிறப்போ இந்த படம் நம்மளை லைட்டாக நம்மளை மாதிரி யூடியூபர்ஸை டெம்ப் பண்ணி விட்டதை கூல் பண்ணுது. என்ன சொல்கிறாருன்னா, ரசிகர்களோட ஏன்னா அவனுங்களும் உங்கள் காசை மட்டும் 2 கோடி 20 கோடிங்கிறீங்களே, அவங்களும் காசு போட்டு வந்து தான் 200 ரூபாங்கிறது ஒரு ரசிகனுக்கு, ஒரு பாமர ரசிகனுக்கு எவ்வளோ பெரிய காசு, அதை சொல்லியிருப்பாருங்க. உண்மையாக எல்லா சைடும் கிளைமாக்ஸில் காம்ப்ரமைஸ் பண்ணி டிடி அதாவது இந்த யூடியூபர் அருண் கடைசியாக குட் ரங்கன் சேட்டா அப்படின்னு பைல்வான் ரங்கனாலே படத்தை ஆரம்பித்து பைல்வான் ரங்கனோட முடிக்கிறது, நம்மளெல்லாம் ஸ்க்ரீனில் காமிச்சிருக்குது. நிச்சயமாக நான் என்னெல்லாம் காமிச்சிருக்காங்கங்கிறது நான் வந்து பாராட்டலைங்க. வேற லெவல் படம் அது. டிடி நெக்ஸ்ட் லெவல் வேற லெவல். அதே மாதிரி இந்த படத்தோட டிடி நெவர் என் அப்படிங்கிற அந்த அடுத்த பார்ட் 2க்கு லீடு கொடுத்து முடியுது பாருங்க, அங்கேயும் பிரமாதம். அதே மாதிரி இந்த படத்தோட ஆவி, இந்த டைரி, அமானுஷ்ய சக்தி இதெல்லாம் முடிஞ்சிடணும்னு சொல்கிறது, அது மாதிரி சூரிய கிரகணத்தை பேஸ் பண்ணி பண்ணியிருக்கிறது எல்லாமே வேறு லெவலில் இருக்குது. என்னன்னு சொல்ல போனால் சுந்தர் சி படங்கள், அதுவும் பேய் படங்களை காட்டிலும் ஒரு மடங்கு மேலானதாக இருக்குது. உண்மையாக பிரேமானந்த் இயக்குனரை பாராட்டணும். கிசா 47 அவரை சந்தானம் மிரட்டி இருக்கிறாரு. கீத்திகா திவாரி அவங்க வந்து ஹர்ஷினியா வராங்க, வேற லெவலில் நடிச்சிருக்கிறாங்க. செல்வராகவன் ஹிட்ஷாக் இருதயராஜ் அவர் தாங்க வேற லெவலில் ஆவியாகவே வாழ்ந்துருக்கிறாருங்க மனுஷன். அது மாதிரி கௌதம் வாசுதேவ் மேனன் அவருக்கு உயிரின் உயிரேன்னு யாசி ஆனந்தை துரத்திட்டு போகிற அந்த டூயட் வரைக்கும் பிரமாதம். நிழல்கள் ரவி, மிக் டொனால்ட் வேற லெவலு. கஸ்தூரி, சில்பாவா, அதாவது மாடர்ன் அம்மாவா, அம்மாவே இல்லை, அப்போ வேற லெவலில் இருப்பான். இன்னொரு ஹீரோயின் யாசி ஆனந்த் மாயாவா இன்னொரு ஹீரோயினா. பிரேமானந்தும் சரி, அவர் கூட இணைஞ்சு இருக்கிற மற்ற இயக்குநர்களும் சரி, இந்த படத்தை வேறு லெவலில் நெக்ஸ்ட் லெவலில் தூக்கி நிறுத்திருக்காங்க. இந்த படத்தை ஆர்யா தயாரிச்சிருக்கிறாரு. த சோப் பீப்புள்ஸ் பேனரில் நிகாரிகா என்டர்டெயின்மெண்ட்டும் கூட இருந்திருக்குது. உண்மையாகவே இந்த ரெண்டு ப்ரொடியூசருக்கும் ஒரு ராயல் சல்யூட் வச்சு தீபக்குமார் பதியோட ஒளிப்பதிவு, ஆஃப்ரோட மியூசிக் எல்லாத்தையுமே. ஆனால் அந்த பாட்டை எடுத்துட்டாங்க திருப்பதி அவங்களோட வேண்டுகோளுக்கு இணங்க. உண்மையாக அதையும் பாராட்டணும். ஆனால் நான் அந்த பாட்டை பார்த்தேன், எனக்கு பெருசாக ஒன்றும் தப்பாக தெரியல, ஏதோ ஒரு பாலிடிக்ஸு, ஆனால் அதுவுமே படத்துக்கு பப்ளிசிட்டி அமைஞ்சு போச்சு. பரத் விக்ரமனோட எடிட்டிங், ஏஆர் மோகனோட ஆர்ட் டைரக்ஷன், இது எல்லாத்துக்கும் மேலே சில்வா அண்ட் ஹரி தினேஷ் இவங்களோட ஸ்டண்டு வேறு லெவலுங்க. கல்யாண் மாஸ்டரோட கோரியோகிராஃபி அப்படிதான். மொத்தத்தில் டிடி நெக்ஸ்ட் லெவல் வேற லெவல் அப்படின்னு சொல்லி விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.